இது thagavalthuli. நச்சுன்னு நாலு ஜோக்கு, பாகம் 18. அதோ போறாரே, அவர் ஒரு இரட்டை ஆயுள் தண்டனை கைதி. அப்புறம் ஏன் ஜெயிலில் இருக்காம வெளியே சுத்திட்டு இருக்காரு? ரெண்டு பொண்டாட்டிக்காரன்னு சொல்ல வந்தேன், அதை புரிஞ்சுக்கோ. மேடம், உங்க மாமியார் ரொம்ப சீரியஸா இருக்காங்க, உயிருக்கே கூட ஆபத்து ஏற்படலாம். போங்க டாக்டர், இப்போ இப்படித்தான் ஆசை காட்டுவீங்க, திடீர்னு குணமாயிடுச்சுன்னு குண்டை தூக்கி போடுவீங்க. பேய பார்த்தா நீங்க ரொம்ப பயப்படுவீங்களா? கல்யாணம் ஆன புதுசுல பயந்தேம்மா, இப்ப எல்லாம் பழகி போயிடுச்சு.